நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாண குடாநாடு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்கள் ஏனைய மாவட்டங்களிலே மக்கள் பேரவலத்துக்கு உள்ளானார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே பொம்மைவெளி பகுதியிலே ஏ எண்பத்தி எட்டாவது கிராம சபை அலுவலக பிரிவிலே காணப்படுகின்ற இருநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு இன்றைய தினம் நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. முழுமையாக இங்கே எல்லாருக்கும் வழங்கி வைக்கப்பட்ட காரணம் என்றால் இங்கே பல சமூகங்கள் வாழுகின்றார்கள். தமிழர்கள், முஸ்லீம்கள் என சேர்ந்து வாழுகின்ற ஒரு தொகுதியாகும். எனவே இந்த தொகுதிக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட நிவாரணங்கள் வழங்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் ஈழம் நிசான் என்றவர். அவருடைய ஈழம் நிசான் அறக்கட்டளை நிறுவனம்தான் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான இந்த நிவாரணப் பொருட்களை இன்றைய தினம் வழங்கி வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட எண்பது வீதமான சொந்த பணத்தையும் ஏனைய பணத்தினை தன்னுடைய நண்பர்கள் மூலம் சேகரித்து இந்த மக்களுக்கு முழுமையாக வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த மக்கள் சார்பிலையும் தேசிய மக்கள் சக்தியுடைய சார்பிலும் நாங்கள் அந்த அறக்கட்டளை நிறுவனத்துக்கும் நிசானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று ஏனைய பிரதேசங்களுக்கும் நிச்சயமாக அந்த அமைப்பினூடாக மக்களுக்கான நிவாரணங்கள் ஏனைய உதவிகள் பெற்றுக் கொடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி எப்பொழுதும் மக்களுக்காக பாடுபடுகின்றது. மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக யாழ்ப்பாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்களை நாங்கள் மதிக்கிறோம். அந்த மக்களுடைய நம்பிக்கை நாங்கள் ஒரு நாளும் வீண் போக மாட்டாது. அந்த நம்பிக்கையை பாத்திரமாக எங்களுக்காக வாக்களித்த, எங்களை வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய முழுமையான ஆதரவு செல்லும். தேசிய மக்கள் சக்தி ஊடாக இந்த நாடு வளம் பெறும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மக்கள் வாழ்கின்ற தேசத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு நிச்சயமாக பாடுபடுகின்றோம். இதே போன்று இந்த வேலை திட்டத்தை ஒழுங்குபடுத்தி எங்களோட சேர்ந்து செயல்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிக்கொள்கின்றேன். நன்றி. இங்கே வந்திருக்கின்ற ஏ எண்பத்தெட்டிலே வாழ்கின்ற மக்களாகிய உங்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தற்போது நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் வெள்ளம் வந்த உடனேயே இந்த இடத்துக்கு வந்து வெள்ள சூழ்நிலையை நாங்கள் பார்த்திருந்தோம். இதிலே பல மக்கள் வெள்ளம் மழை வருகின்ற பொழுது உடனடியாகவே வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த விடயம் பாராளுமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டதன் ஊடாக இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கரிசனையாக இருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி உங்களோட எப்பொழுதும் இருக்கும். உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எப்பொழுதும் அணுகுவோம். அந்த வகையிலே தான் இந்த பிரச்சனை சம்பந்தமாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தம்பி ஈழம் நிசான் அவருடைய அறக்கட்டளை நிறுவனம் இந்த ஏ எண்பத்தி எட்டிலே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் நிவாரணத்தை வழங்க முன் வந்திருக்கின்றார்கள். இந்த நிவாரணமானது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. இருந்தாலும் அரசாங்கம் வழங்க இருக்கின்ற நிவாரணங்களுடன் சேர்த்து இந்த நிவாரணங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே வாழ்வாதாரத்துக்காக இதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று அந்த தேசிய மக்கள் சக்தி என்பது உங்களை ஒருபோதும் கைவிடாது. உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு உங்களுடைய நாங்கள் சேர்ந்து பயணிப்போம். எனவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடன் தெரிவித்து எங்களோட சேர்ந்து பயணிக்க நீங்கள் முன்வர வேண்டும். உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் இருக்கிறோம். உங்களுக்கான அனைத்து விடயங்களையும் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக செய்யும். அதே போன்று இந்த நாளைக்கு நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த நிவாரணத்தை வழங்க முன் வந்திருக்கின்ற தம்பி ஈழன் நிசான் மற்றும் அவருடைய இளைஞர் அணி அறக்கட்டளை ஈழன் நிசான் அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும். இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த நாங்கள் இதை இதை ஆரம்பிப்போம். நன்றி.